ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா உண்மையாக நடந்த ஸ்டோரி தாங்க. இந்த தண்ணி எப்படி வந்து அதாவது நம்ம கடலில் அலை அடிக்குதோ அந்த மாதிரி தாங்க ஒரு குடும்பத்துலேயும் அலை அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது உண்மையான ஸ்டோரி தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து நிறைய கள்ளக்காதல் வச்சு வச்சு அவங்க வந்து ரொம்ப அந்த சிஸ்டர் வந்து சோர்வாயிட்டே போனாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க கொஞ்சம் போல்டாகவும் மாறிட்டாங்க. மாறிட்டாங்கன்னா ரொம்ப அவங்க வீட்டை விட்டுலாம் போகல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு கள்ளக்காதலுங்க. அதனால வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம். ஏங்க இப்படி மனுஷங்கள்லாம் இருக்காங்க, திருந்துவாங்கன்னு பார்த்தா திருந்ததுக்கு சான்ஸே இல்லாத மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து மனசாட்சி இல்லாதவங்களை வந்து எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னே தெரியல. சரி, இவருங்களுக்கு தான் வயசு அதிகம் அந்த ஜென்ஸுக்கு. ஆனால் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அறிவே இல்லை. உண்மையாகவே சொல்கிறாங்க, இந்த ஃபேமிலிக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. நான் உண்மையாகவே ரொம்ப யோசிப்பேன், இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்களே, இவங்களெல்லாம் வந்து கடவுளுக்கும் பயப்பட மாட்டுக்காங்க, மனசாட்சிக்கும் பயப்பட மாட்டுக்காங்களேன்னு. அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கோங்க சிஸ்டர்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதனால தான் YT family நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து உங்கள் ஏரியாலேயும் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா? மோஸ்ட்லி எனக்கு கவர்மெண்ட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கள்ளக்காதலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போடணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை இல்லாமல் அந்த குழந்தைகள்லாம் பாதிக்கப்படுது இதனால். கண்டிப்பாக இதை வந்து நான் அதுதான் நான் உண்மையாகவே வந்து முதலமைச்சர் அவங்கள பார்த்தா கூட முதல்ல நான் வந்து எதை ஒழிக்கணும்னு கேட்டால் கள்ளக்காதலை தான் சொல்லுவேன். அதனால் எவ்வளோ ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படுது. அதுவும் இல்லாமல் குழந்தைகள் வந்து அந்த தாய் தகப்பன் பண்ணுற கஷ்ட பாவத்துக்காக வந்து அந்த பிள்ளைகள் தான் கஷ்டப்படுது. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பேப்பர்லலாம் நியூஸ் படிக்கிறோம், எவ்வளோ வந்து அதில் வந்து அதை என்ன சொல்லுவோம், தப்புலாம் நடக்குது. அப்படி இருந்த மனுஷங்க திருந்தவே மாட்டுக்காங்க. நேற்றுலாம் பார்த்தீங்களாங்க, நார்த் சைடே வந்து 9 கற்பழிப்பு கேஸ் வந்து தான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கேஸ் தான். இது வந்து நமக்கு தெரிஞ்சு அட் ப்ரெசன்ட் அந்த நியூஸு. இது மாதிரி எவ்வளோ நியூஸ் நடந்துக்கிட்டு இருக்குது நம்மளுக்கு தெரியாமையே. சின்ன குழந்தைல கூட வெளியே அனுப்ப பயப்படுறோம். அதனால் வந்து நம்ம கடவுள்கிட்ட தான் ப்ரே பண்ண முடியும் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம்.